ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நம்ம common Neural Architectures, பொதுவான நரம்பியல் கட்டமைப்பு பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இப்போ Neural நெட்வொர்க்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து பல டைப் ஆஃப் Architectures இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பொதுவான டிஃப்ரெண்ட் Architectures ஆஃப் Neural நெட்வொர்க்ஸை பார்த்து எதுக்கு எதை யூஸ் பண்ணிக்கலாம், இது ஒரு சிம்பிள் டெக்னிக்கல் இன்ட்ரடக்ஷன் என்ன, டெக்னிக்கலாக எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத விளக்க போகிறேன். ஸோ இதுதான் வந்து ஒரு ஜூ ஆஃப் Neural நெட்வொர்க்ஸ்பாங்க. இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இது மாதிரி பிரிக்க முடியாது, மெஷின் learning, டீப் learning சொல்லிட்டு. பட் ஒரு சிம்பிளிசிட்டிக்காக மெஷின் learning னா நம்பர் ஆஃப் லேயர்ஸ் வந்து கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கலாம். டீப் learning னா நம்பர் ஆஃப் ஹிடன் லேயர்ஸ், இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் நடுவில் இருக்க லேயர்ஸ் வந்து நிறைய லேயர்ஸ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். Machine learning again supervised learning, unsupervised learning, reinforce learning, மூன்று வகையான learning இருக்குது. இது வந்து நித்தில முன்னாடியே விளக்கியிருப்பார். இருந்தாலும் ஒரு இந்த வீடியோக்காக ஒரு அறிமுகப்படுத்திடுறேன். சூப்பர்வைஸ்ட் learning னா உங்களுக்கு இன்புட் இருக்குது, அவுட்புட் இருக்குது. அவுட்புட் எல்லாத்தையும் வந்து லேபிள் பண்ணியிருப்பாங்க. ஒரு சூப்பர்வைசர் இருப்பார், அவர் வந்து இந்த இன்புட்டுக்கு இந்த அவுட்புட் தான் சொல்லிட்டு இதை லேபிள் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த சூப்பர்வைசர் யாருன்னா யூஸ்வலாக வந்து நம்மள மாதிரி ஆளுங்க தான். இது மாதிரி டேட்டாவெல்லாம் வந்து இந்த இமேஜ் வந்து டாக் தான், இந்த இமேஜ் கேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை வந்து லேபிள் பண்ணி வச்சுருப்போம். அதை வச்சு கற்றுக்கிறது தான் சூப்பர்வைஸ்ட் learning. அன்சூப்பர்வைஸ்ட் learning னா சூப்பர்வைசர் இல்லாதது. அதை நம்மள மாதிரி ஒரு ஆள் வந்து இது டாகு இது கேட்டுன்னு லேபிள் பண்ணாத ஒரு டேட்டாவை வச்சு எப்படி லேர்ன் பண்ணலாம் அப்படின்றது. Reinforcement learning அப்படின்னா இது டேட்டா இல்லாமல் இன்னொரு எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட் இதில் இருக்கும், அதுதான் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் learning சொல்லிட்டு. இது மூணையும் நம்ம வந்து முதல்ல பார்ப்போம். சூப்பர்வைஸ் learning னா என்னென்னு பார்த்தோம். ஆக்சுவலாக சூப்பர்வைஸ் learning இல் வந்து இரண்டு வகையான சூப்பர்வைஸ் learning இருக்குது. ஒன்று வந்து ரெக்ரெஷன், ஒன்று கிளாசிஃபிகேஷன். ஃபர்ஸ்ட் ரெக்ரெஷன் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்துப்போம். ஆக்சுவலாக உதாரணத்துக்கு ஸ்போர்ட்ஸ் அனாலிசிஸ், இப்போ ஐபிஎல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஐபிஎல்ல வந்து ஒரு team number of fours and sixes எவ்வளோ அடிக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட வின்னிங் எப்படி இருக்குது அப்படின்றது வந்து நம்ம வந்து ஒரு கெஸ் பண்ணலாம். எந்த டீம் அதிகமாக 4 6 அடிக்கிறாங்களோ அவங்க தான் அதிகமாக வின் பண்ணுவாங்க, இல்லை எந்த டீம் அதிக விக்கெட் எடுக்கிறாங்களோ அவங்க தான் அதிகம் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு அனலிசிஸ் பண்ணலாம். எந்த டீம் அதிகமாக வந்து விக்கெட்ஸ் எடுக்கிறாங்களோ இல்லை எந்த டீம் அதிகமாக 4 அடிக்கிறாங்களோ அவங்க தான் வின் பண்ணுறான்றது வந்து ஒரு ஃபிட் மாதிரி பண்ணி, நீங்கள் வந்து இவ்வளோ 6 அடிச்சிங்கன்னா உங்களோட வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஒரு இண்டிபெண்ட் வேரியபிளுக்கும் ஒரு டிபெண்ட் வேரியபிளுக்கும் எதுக்கு எதுக்கு சம்மந்தம் இருக்கான்னு தெரிஞ்சிருக்கா இந்த ரெக்ரெஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு நல்ல ஃபிட் பண்ண முடியாது. ஆக்சுவலாக இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இல்லை எல்லா பாயிண்ட்ஸும் வந்து ஒரு லைன் மேலே இருக்குது, அதனால நல்லா சம்மந்தம் இருக்குன்பாங்க. அதே சமயம் சில டேட்டா பாயிண்ட்ஸ்லாம் அங்கங்கே இருக்கும். சில டைம் வந்து 100 6 அடிப்பாங்க, ஆனால் திருப்பி விக்கெட்டே எடுக்க மாட்டாங்க. அப்பயும் தோற்றுருவாங்க. அது மாதிரி ஆக்சுவலாக அதில் வந்து சூப்பர்வைஸ் learning இல் வந்து இன்னொரு வகையான சூப்பர்வைஸ் learning வந்து கிளாசிஃபிகேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா ரைட்டில் என்ன இருக்குது, இந்த கிளாசிஃபிகேஷன் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் இமெயிலாம் யூஸ் பண்ணுவீங்க. இமெயிலில் வந்து ஸ்பேம் ஃபில்டரிங்னு ஒன்று இருக்குது. உங்கள் வர்ற இமெயில் வந்து ஸ்பேமா இல்லையா? உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒருத்தர் வந்து லாட்ரி சீட் விற்க ட்ரை பண்ணுறான். நீங்கள் இந்த லாட்ரி சீட் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு, 1 கோடி ஜெயிச்சிட்டிங்க, நீங்கள் உடனே இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு இமெயில் வருது அப்படின்னா இது ஸ்பேமா இல்லையா, அதை கிளாஸிஃபை பண்ணும். இது மாதிரி நிறைய இமெயில்ஸ் வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும் இது ஸ்பேம் தான் சொல்லிட்டு. அது சில பேர் ஏமாந்துடுறாங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம கம்ப்யூட்டர் இமெயில் சர்வர் ப்ரொவைட் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு அல்காரிதம் வந்து ட்ரெயின் பண்ணி வச்சு இதை கிளாஸிஃபை பண்ணிடுவாங்க. அதனால இந்த மாதிரி இமெயில்ஸ்லாம் காட்ட மாட்டாங்க ஆக்சுவலாக. இன்னொன்று வந்து இப்போ மெடிக்கல் அனாலிசிஸ்லாம், இப்போ வந்து மெடிக்கல் அனாலிசிஸில் பல டைம் செல்லெல்லாம் அனாலிசிஸ் பண்ணுறாங்க. இது கேன்சர் செல்லா, இல்லை வந்து இது வந்து சாதாரண நார்மல் செல்லா, இல்லை கேன்சர் போல் இருக்கிற ஆனால் வந்து இருக்கிற செல் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸிஃபை பண்ணலாம். இது மாதிரி கிளாஸிஃபை பண்ணுறது வந்து கம்ப்யூட்டரே பண்ணும்போது நிறையா இயர்லி டிடெக்ஷன் பண்ணலாம், கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் ஈஸியாக ட்ரீட் பண்ணலாம். அந்த மாதிரி அல்காரிதம்ஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த கிளாஸிஃபிகேஷன் வந்து லாஜிஸ்டிக் ரெக்ரெஷன் சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு டேட்டா பாயிண்ட்டை வச்சு ஃபிட் பண்ணி இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் டேட்டா பாயிண்ட்ஸ், இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ரெட்டு, இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ப்ளூன்னு சொல்லிட்டு கிளாஸிஃபை பண்ணுறோம்ல. இந்த மாதிரி இந்த ரெக்ரெஷன் கிளாஸிஃபிகேஷன் இது ரெண்டுமே வந்து சிம்பிள் மேத்தமெட்டிக்கல் ட்ரிக்ஸ் தான். இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த வந்து ஒரு பிராண்ட் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் ஒரு AI அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து கிளஸ்டரிங்கை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து அன்சூப்பர்வைஸ்ட் learning இல் வருது. கிளஸ்டரிங், டைமென்ஷன் ரிடக்ஷன் ரெண்டையும் பற்றி பார்க்க போகிறோம். கிளஸ்டரிங் வந்து கிளஸ்டரிங் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? உதாரணத்துக்கு இந்த ஃபிகர்லேயே பார்த்து இந்த red points, blue points, orange பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளஸ்டராக ஃபார்ம் பண்ணியிருக்கு ஆக்சுவலாக. இந்த மாதிரி கிளஸ்டர் ஃபார்மாக இருக்கிறது வந்து அன்சூப்பர்வைஸ்ட் learning இல் வந்து தானாக கம்ப்யூட்டர் வந்து தெரிஞ்சுக்கும். உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஹோட்டல் நடத்துறீங்க. ஹோட்டலில் வந்து வெஜிடேரியனு, நான் வெஜிடேரியனு, வீகன் இது மாதிரி 3 டைப் ஆஃப் டிஷ் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் வந்து இந்த டிஷ்ஷஸ்லாம் வாங்குறவங்களோட ப்ரொஃபைல்லாம் பார்த்து அவங்க எவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது தானாக கிளஸ்டராக இருக்கும். வீகன்ஸ்லாம் அந்த டிஷ்ஷஸ்லாம் ஆர்டர் பண்ணுவாங்க, நான்வெஜ்காரங்கெல்லாம் ஒரு டைப் ஆஃப் டிஷ்ஷஸ்லாம் ஆர்டர் பண்ணுவாங்க. அது எவ்வளோ ஆர்டர் பண்ணுறாங்க, அதனால எவ்வளோ காசு வருதுன்னு சொல்லிட்டு ஈஸியாக கிளஸ்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜியும் பண்ணிக்கலாம். அது மாதிரி அனாமலி டிடெக்ஷனுக்கும் இந்த மாதிரி கிளஸ்டரிங் யூஸ் பண்ணுறோம். எப்படி அப்படின்னா இது மாதிரி கிளஸ்டர்ஸ்லாம் ஃபார்ம் பண்ணிவிட்டு தனியாக ஒருத்தன் எவனாவது இருப்பான் பார்த்தீங்களா, தனியாக ஒரு டேட்டா பாயிண்ட்டு, இது வந்து அனாமலி டிடெக்ஷன் போங்க. உதாரணத்துக்கு திடீர்னு ஒருத்தன் வந்து உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒரு வீகன் டிஷ்ஷு, ஒரு வெஜிடேரியன் டிஷ்ஷு, அப்புறம் ஒரு சிக்கன் 65 ஆர்டர் பண்ணான்னா இவன் ஏதோ பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து டைமென்ஷனாலிட்டி ரிடக்ஷன் அப்படிம்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இந்த learning இல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டேட்டாக்கும் நிறைய டைமென்ஷன்ஸ் இருக்கும். உதாரணத்துக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து பல டைமென்ஷன் இருக்குது. Number of fours, number of sixes, அவனோட net run rate, number of wickets எடுத்தாங்க, எத்தனை கேட்சை விட்டாங்க, கேட்சை பிடிச்சாங்க, இது மாதிரி அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பல விஷயங்களை நம்பியிருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து இது மாதிரி ஹியூஜ் ஃபியூச்சர்ஸ் இருக்கும்போது ப்ளஸ் அவன் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு பழைய டைமென்ஷன்லாம் இருக்குது. இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண முடியுமா அப்படின்றது தான் அந்த டைமென்ஷனாலிட்டி ரிடக்ஷன்றது. இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு மெயின் பார்த்தீங்கன்னா, மெயினாக கம்ப்ரெஷன் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு இமேஜ் இருக்குன்னா அது வந்து டைமென்ஷனாலிட்டி ரெடியூஸ் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 3Dயில் இருக்குது, 3Dயை வந்து 2Dயை கம்ப்ரெஸ் பண்ணுறாங்க. அதே சிங்கிள் டைமென்ஷனாலும் கம்ப்ரெஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி கம்ப்ரெஷன் பண்ணுற மூலியமாக உங்களுக்கு வந்து டேட்டாவை வந்து சேவ் பண்ண முடியும். சேவ் பண்ணி இதை வந்து சென்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இன்னொரு யூஸ் கேஸ் பார்த்தீங்கன்னா சிக்னல் ப்ராசஸிங்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பெக்ட்ரல் அனாலிசிஸ்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு வேவ் வந்து இப்படி இருக்குன்னா அந்த வேவை வேவாக அனுப்பாமல் அந்த டேட்டாவை வந்து நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா அது ஒரு ஃப்ரீக்வன்சி மட்டும் அனுப்பிச்சா போதும். இது வந்து ஒரு சைன் வேவ், இது ஃப்ரீக்வன்சி மட்டும் தெரிஞ்சால் போதும். அது மாதிரி ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து நம்ம இந்த அன்சூப்பர்வைஸ்ட் learning கை பண்ணுறோம். இந்த அன்சூப்பர்வைஸ்ட் learning வந்து கம்பேர் பண்ணிங்கன்னா சூப்பர்வைஸ்ட் learning கோட சூப்பர்வைஸ்ட் learning வந்து ஆல்மோஸ்ட் 90% ஒர்க் லோடு வந்து சூப்பர்வைஸ்ட் learning தான். 10% ஒர்க் லோடு தான் அன்சூப்பர்வைஸ்ட் learning காக இருக்குது. இது ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே இருக்குது. அடுத்து வந்து நம்ம ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் learning பற்றி பார்க்க போகிறோம். சூப்பர்வைஸ்லையும் நான் அன்சூப்பர்வைஸ் learning பார்த்தீங்கன்னா ஒரு இன்புட் இருக்குது, ஒரு அவுட்புட் டேட்டா இருக்குது. அந்த இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் ரிலேஷன்ஷிப் தான் நம்ம மேப். ஆனால் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டிங்கில் ஒரு தேர்ட் பார்ட்டி ஒன்று இருக்குது ஆக்சுவலாக. அதை என்னென்னு பார்க்க போகிறோம். இந்த ரீஇன்ஃபோர்ஸ் learning என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு முதல்ல பார்த்தோம். ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் learning மெயினாக எதுக்கு பார்த்தோம்னா கேம் பிளேயிங்காக முத முதல்ல கிரியேட் பண்ணப்படுது. அதாவது வந்து நீங்கள் நிறையா கேம்லாம் கம்ப்யூட்டரில் விளாட்ருப்பீங்க. அந்த காலத்தில் 2D கேம்ஸ்லாம், இந்த ஷூட்டர் கேம்ஸு, டூம் கேம்ஸ், அது மாதிரி கேம்ஸ்லாம் விளாட்ருப்பீங்க. இந்த கேம்ஸை வந்து கம்ப்யூட்டர் தானாக விளையாட முடியுமான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கப்பட்ட டெக்னாலஜி தான் இந்த ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் learning. இப்போ அதுக்கு வந்து பல விஷயத்துக்காக யூஸ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு ஜெனட்டிக் மியூட்டேஷன்ஸ்லாம் படிக்கிறதுக்காக, ப்ளஸ் ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஆப்டிமேஷன் ப்ராப்ளம்ஸ் கேம்ஸ்லாம் விளாடுறதுக்கு, அப்புறம் வந்து இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்பாங்க. ஒரு கடையில் வந்து எதெல்லாம் இன்வென்ட்ரி வச்சுருந்தா நம்மளுக்கு ப்ராஃபிட் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கேமிங் மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணுறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுலேயும் இன்புட் டேட்டா இருக்குது, அவுட்புட் இருக்குது. ஆனால் நடுவில் வந்து இந்த என்விரான்மெண்ட் அண்ட் ஏஜென்ட் இருக்குது. நீங்கள் இதுக்காக தான் ஆப்டிமைஸ் பண்ண போகிறீங்க. இந்த என்விரான்மெண்ட்டில் இந்த ஏஜென்ட் பண்ணுற ஆக்ஷன் மூலியமாக ஒரு ரிவார்டு கிடைக்கும் இல்லையா, அந்த ரிவார்டை தான் ஆப்டிமைஸ் பண்ணுறோம். Whereas we are not trying to இந்த இன்புட் டேட்டாக்கும் அவுட்புட் டேட்டாக்கான ரிலேஷன்ஷிப்பை நம்ம மேப் பண்ணுறதில்ல. அதுதான் முன்னாடி இருக்கிற சூப்பர்வைஸ் டு அன்சூப்பர்வைஸ் learning பண்ணோம். ஆனால் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் learning கில் இந்த ரிவார்டு தான். உதாரணத்துக்கு நீங்கள் கேம் ஒன்று விளாடுறீங்க, பேக்மேன் கேம் இல்லை ஒரு ஷூட்டிங் கேம் விளாடுறீங்க. அதில் உங்கள் ஏஜென்ட் வந்து நீங்கள் அழுத்துற left right up down button, நல்ல ஒரு ஷூட் பட்டன், இதெல்லாம் தான் உங்களோட ஏஜென்ட். அதில் நீங்கள் இந்த ஆக்ஷன்ஸ்லாம் பண்ணலாம் அந்த என்விரான்மெண்ட்டில். ரிவார்டு என்ன? நீங்கள் நம்பர் ஆஃப் பாயிண்ட்ஸ், உங்கள் லைஃபும் குறையக்கூடாது, நம்பர் ஆஃப் பாயிண்ட்ஸும் அதிகமாகணும். இதுதான் உங்களுடைய ரிவார்டு. ஆனால் இன்புட் டேட்டா வந்து இன்னும் இதில் வந்து இன்புட் டேட்டா என்னென்னா, உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட் இருக்கு இல்லையா, அந்த கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன்ஷாட்டை அதை பார்த்துக்கிட்டே இருக்கும். பார்த்துக்கிட்டே இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அந்த ஸ்கோர் ஜாஸ்தியாகிறதுக்காக it will do different actions. Left right button அழுத்தி அழுத்தி உங்களுடைய ஸ்கோர் இன்க்ரீஸ் பண்ண ஆகும். இது வந்து கம்ப்யூட்டர் தானாக லேர்ன் பண்ண ஆக்ஷன். இதுக்கு வந்து மெயினாக முக்கியமான என்னன்னா நிறையா ட்ரையல்ஸ் தேவைப்படும். கம்ப்யூட்டர் நம்ம வந்து ஆப்வியஸாக ஒரு ஷூட்டர் கேம் விளாட்றோம்னா ஒரு ஃபஸ்ட் டைம் விளாடும் போது ஆப்வியஸாக சீக்கிரமாக இறந்துருவோம். இதே தொடர்ந்து விளையாடிட்டே இருக்கும்போது ஸ்லோவாக நம்மளே லேர்ன் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா.
ஒரு குழந்தைங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா வந்து ஆப்வியஸாக ஸ்கோர் ஏறணும், உடனே ஸ்டார் வருது, லைஃப் போயிடுது அப்படின்னு பார்த்தா அதே கற்றுக்குது இல்லையா? அதே மாதிரி கம்ப்யூட்டர் கற்றுக்குன்னு சொல்கிறது தான் இதோட ஐடியா ஆக்சுவலாக. இதுக்காக ஸ்பெஷல் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் learning இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நிறையா ட்ரையல்ஸ் தேவைப்படும். டேட்டா தேவை, டேட்டா ஜென்ரேட் பண்ணுறதுக்கு நிறையா ட்ரையல்ஸ் தேவைப்படும். அந்த கம்ப்யூட்டர் உட்காந்து ஒருத்தர் வந்து என்ன மாதிரி ஒரு ஆள் வந்து ஒரு கேம் விளையாடுறாருன்னா அந்த கேமை வந்து அந்த வீடியோவை எடுத்து எடுத்து பார்த்து அது கற்றுக்குவோம் ஆக்சுவலாக. ஸோ இதுதான் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் learning. நம்ம இப்போ வந்து மெயினாக வந்து இப்போ சாதாரண மெஷின் learning இதுக்கெல்லாம் முடிச்சிட்டோம் ஆக்சுவலாக. நெக்ஸ்ட் நம்ம டீப் learning போக போகிறோம். ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் இன்னொன்று சொல்ல வரோம்னா, இது மாதிரி மெஷின் learning லாம் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் பெரிய லெவலில் ஜிபியூஸ்லாம் தேவைப்படாது, இந்த கிராஃபிக் ப்ராசஸிங் யூனிட்ஸ்லாம் தேவை, நிறைய பெரிய கம்ப்யூட்டிங் தேவையில்லாத ஒரு இது ஆக்சுவலாக. வேற இந்த டீப் learning னு போயிட்டிங்கன்னா இந்த நெட்ஒர்க் ரொம்ப பெருசாக இருக்கும், நடுவில் நிறைய ஹிடன் லேயர்ஸாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நிறைய கம்ப்யூட்டிங் தேவைப்படும். ஸோ அதையும் ஒன் ஆஃப் the important டிஃப்ரென்ஸஸாக வச்சுக்கலாம் ஆக்சுவலாக. அடுத்து நம்ம வந்து இந்த டீப் learning ல வந்து இரண்டு வகையான நெட்ஒர்க்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஆர்டிஃபிஷியல் Neural நெட்ஒர்க்ஸ், இன்னொன்று வந்து ஜெனரேட்டிவ் AI ன்னு சொல்லலாம். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு முதல்ல பார்த்துடலாம். ஆர்டிஃபிஷியல் Neural நெட்ஒர்க்ஸ்னால் இது வந்து சில டீப் நெட்ஒர்க்ஸ் தான். இது வந்து சில யூஸ் கேசஸ்க்காக பண்ணுறாங்க. மெயினாக அந்த ஜெனரேட்டிவ் AI ல என்னென்னா புதுசாக ஜெனரேட் பண்ணுறதுக்காக பயன்படுத்தப்பட்ட நெட்ஒர்க்ஸ் தான் ஜென்ரேட்டிவ் ஏன்பாங்க. புதுசாக வந்து டெக்ஸ்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கோ, புதுசாக ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணுறதுக்கோ, புதுசாக ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கோ தேவைப்படுற அந்த AI டெக்னாலஜி தான் ஜென்ரேட்டிவ் ஏஐன்பாங்க. முதல்ல நம்ம வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் Neural நெட்ஒர்க்ஸ் வந்து 3 டைப் ஆஃப் நெட்ஒர்க்ஸ் இருக்குது. Feed forward networks, convolution networks, recurrent neural networks பார்க்குறோம். அதை முதல்ல பார்த்துருவோம். பார்த்துட்டு அடுத்தது ஜென்ரேட்டிவ் AI ல அதுதான் என்னென்ன நெட்ஒர்க்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அதில் ஒரு 2 நெட்ஒர்க்ஸ் இருக்குது, அதையும் பார்த்துருவோம் நம்ம. First feed forward networks. இது வந்து ரொம்ப பேசிக்கான ஆர்கிடெக்சர். ஃபீட் ஃபார்வர்டு அப்படின்னா முன்னே முன்னே போகுது அப்படின்னு அர்த்தம். ஃபார்வர்டு தான் போகுது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா பார்த்தீங்கன்னா இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் நேராக ஃபார்வர்ட் போய்கிட்டே இருக்கும் டேட்டா ப்ராசஸிங்கு. இது எதுவும் லூஸ் கனெக்ஷன்ஸ், அந்த கனெக்ஷன்ஸ், பேக் கனெக்ஷன்ஸ்லாம் எதுவும் இருக்காது. அதனால தான் இந்த ஃபீட் ஃபார்வர்ட் நெட் பண்ணுவாங்க. இதுதான் அது பேசிக் நெட்ஒர்க்கு. இன்புட் இருக்கும், ஹிடன் லேயர்ஸ் வந்து இது வந்து எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம் நீங்கள், tens and hundreds of thousands எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். ஹிடன் லேயர்ஸ் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு கம்ப்யூட்டேஷனல் பவர் அதிகமாக தேவைப்படும், அதையும் நீங்கள் யோசிக்கணும். ப்ளஸ் வந்து உங்கள் டேட்டா வந்து கம்மியாக இருக்கும்போது ஹிடன் லேயர்ஸ் அதிகமாக இருந்தீங்கன்னா முக்கால்வாசி உங்கள் நெட்ஒர்க்ஸ் வந்து நல்லா ஃபுல்லாக மெமரைஸ் பண்ணிடும். இது எப்படி அப்படின்னா நீங்கள் ஒரு மேக்ஸ் ப்ராப்ளத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோமா இல்லை மேக்ஸ் கொஷின் வந்து மனப்பாடம் பண்ணணுமா அப்படின்றது வந்து அதுதான் இதோட வித்தியாசம். இந்த ஃபீட் ஃபார்வர்ட் நெட்ஒர்க்ஸ் வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக எல்லா ப்ராப்ளத்தையும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதே ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளத்துக்கு ஸ்பெசிஃபிக் டைப் ஆஃப் Architectures இருக்குது, அது என்னன்றதை அடுத்த இதில் பார்ப்போம். அடுத்து வந்து நம்ம கன்வல்யூஷன் Neural நெட் சிஎன்என்ஸ் சொல்லிட்டு குறுக்கி சொல்லுவாங்க. இந்த சிஎன்என்ஸ் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு மெயினாக பார்த்தீங்கன்னா இமேஜ் கிளாசிஃபிகேஷன். நீங்கள் இந்த இமேஜ் வந்து நாயா பூனையா இல்லை மயிலா ஓனாயா அப்படின்னு சொல்லிட்டு இமேஜ் பார்த்தா தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு மட்டும் அதுக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது ரிசர்ச். ஆனால் அதுக்கப்புறம் மேலே போய் ஆப்ஜெக்ட் டிடெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு வந்து உங்கள் வெப்கேம் சிசிடிவி கேமரா பார்த்துட்டு இருக்கு, திடீர்னு ஒருத்தன் திருடன் வரான், எல்லாம் ஒருத்தன் இன்ட்ரூடர் வரான் அப்படின்னா தானாக வந்து நைட்டில் வந்து ஆப்ஜெக்ட் டிடெக்ட் பண்ணி அலாரத்தை ரைஸ் பண்ணிடலாம். ஃபேஷியல் ரெகக்னிஷன், உங்கள் ஃபோன்லலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனை தானாக ஆட்டோமேட்டிக்காக அன்லாக் ஆகுது உங்கள் மூஞ்சி பார்த்ததுக்கு அப்புறமேட்டு, இல்லை உங்கள் தம்ப்நெயில அங்கே கைரேகை பார்த்து, இது எல்லாத்துக்குமே வந்து இது மாதிரி நெட்ஒர்க்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. பேசிக்கலாக இது வந்து ஒரு இமேஜை வந்து ப்ராசஸ் பண்ணுறது தான். இதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது இன்புட் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். பேசிக்காக ஒரு இமேஜ் வந்து எப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெக்டாங்கிள் ஃபார்மேட்டில் இருக்கும். ஆக்சுவலாக 300 by 300ன்னு வச்சுக்கலாம். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு இமேஜில் வந்து ஒரு நாய் இருக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து ஒரு ஸ்பேஷியல் ஃபில்டர் மாதிரி அப்படியே அந்த இமேஜ் மேலே வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுதான் இந்த கன்வல்யூஷன் நெட்ஒர்க்கில் மெயின் இது. அதுதான் இந்த கன்வல்யூஷன் லேயர்ன்றாங்க. இது என்னென்னா ஒரு ஃபில்டர் மாதிரி வந்து அப்படியே அப்படியே வரிசையாக அப்படி இப்படி இப்படி ஸ்கேன் பண்ணிகிட்டே போகும். ஆக்சுவலாக அது ஒரு சின்ன பாக்ஸ் தான், இந்த மாதிரி சின்ன பாக்ஸ் தான். 3 by 3 இருக்கலாம், 5 by 5 இருக்கலாம். அது மாதிரி நீங்களே அந்த பாக்ஸஸ்லாம் நீங்களே டிஃபைன் பண்ணிடலாம். அந்த பாக்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணிகிட்டே போகும். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணதுக்கு அப்புறமே இந்த ரெலு லேயர் வந்து ஒரு ஆக்டிவேஷன் லேயர், பூலிங் லேயர் வந்து இது வந்து மெமரைசேஷன் பண்ணாமல் இருக்கிற மனப்பாடம் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணுற லேயர் இந்த பூலிங் லேயர். அப்புறம் இந்த ஃபுல்லி கனெக்டட் லேயர்னு ஒரு லேயர் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு இது டாகா டாக் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முடிவிடும். இதுவும் ஒரு பேசிக் லேயர், பட் இது ஒரு ஹிடன் லேயர் ஆப்வியஸா. இதே மாதிரி நிறைய லேயர் இருக்கும். ஆக்சுவலாக ஒரு லேயர் மட்டும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பெரிய ஃபில்டர் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்டர் கம்மியாயிட்டே போகுது. கடைசியில் ஃபில்டர் ஆகி ஒரு ஃபுல்லி கனெக்டட் லேயர் வாங்கி கடைசியில் சொல்றது டாகா கேட்டான்னு சொல்லிட்டு இல்லைங்களா. இதுதான் ஆக்சுவலாக. இதில் முக்கியமான ஐடியா என்னென்னா இந்த மாதிரி ஃபில்டர் யூஸ் பண்ணுறது என்னென்னா ஒரு பெரிய ஃபில்டர்னா டாகோட வந்து ஃபேஸு, டாகோட டெய்லு, டாகோட ஹேண்டு, டாகோட லெக், சாரி டாகோட ஹேண்டெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த ஃபில்டர் தெரிஞ்சுக்கும். நெக்ஸ்ட் ஃபில்டர் வந்து ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ், கண் எங்கே இருக்குது, முக்கு எங்கே இருக்குது, காது எங்கே இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கும்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நெட்ஒர்க்ஸ்லாம் என்ன உள்ள என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இன்னும் யாருக்கும் புரியல. பட் இது வந்து ஒரு அட்லீஸ்ட் நல்லா ஒர்க் ஆகுது ஆக்சுவலாக. இது யூஸ் பண்ணி வந்து நீங்கள் ஒரு இமேஜில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு இமேஜில் உதாரணத்துக்கு நாய், கேட்டு, டாங்கி மூணுமே இருந்ததுன்னா மூணு எங்கெங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த ரெக்கரண்ட் Neural நெட்ஒர்க்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ரெக்கரண்ட் Neural நெட்ஒர்க்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இது வந்து மெயினாக வந்து ஆப்வியஸாக இங்கே வந்து அதோடைய ஆர்கிடெக்சர் பற்றி போட்டிருக்கு, அதை நம்ம அப்புறமே டிஸ்கஸ் பண்ணுவோம். ரெக்கரண்ட் Neural நெட்ஒர்க்ஸ்க்கும் இந்த ஃபீட் ஃபார்வர்ட் Neural நெட்ஒர்க்ஸ் ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு என்ன வித்தியாசம் சொல்லிட்டு இங்கே லெஃப்ட்டில் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபீட் ஃபார்வர்ட் நெட்ஒர்க்கில் எல்லாமே வரிசையாக நேராக போயிட்டே இருக்கும். இந்த ரெக்கரண்ட் அப்படின்ற போது இது லூப் பேக்ஸ், இது மாதிரி அதே இது மாதிரி கனெக்ஷன்ஸ், பேக் அண்ட் பேக்வேர்டு கனெக்ஷன்ஸும் இது என்னன்றது அப்புறம் பார்ப்போம். இந்த மெயினாக இது மாதிரி எதுக்காக இது ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, டூ டைப் ஆஃப் ப்ராப்ளம்ஸ்க்காக ஆக்சுவலாக. வேண்டாம், ஒரு சீக்வன்ஸ் டு சீக்வன்ஸ் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னா, உதாரணத்துக்கு நான் வந்து தமிழில் பேசுகிறேன், நான் தமிழில் பேசுகிறத தெலுங்கில் அப்படியே மொழி மாற்றம் பண்ணணும், அதான் சீக்வன்ஸ். நான் ஒரு சீக்வன்ஸாக பேசுனதை இன்னொரு சீக்வன்ஸாக மாற்றணும். அப்புறமேட்டு இன்னொரு விஷயம் என்னன்னா டைம் சீரிஸ். உலகமே வந்து டைம் சீரிஸ் தான் இல்லையா? எல்லா டேட்டாமே டைம் சீரிஸ் டேட்டா தான். உதாரணத்துக்கு இப்போ புயல் வருது அப்படின்னா, வங்க பெருங்கடலில் வந்து எங்கேயாவது ஒரு புயல் மையம் கொண்டு இருந்ததுன்னா அது ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு வரும் இல்லையா? அது வந்து ஒரு 5-6 நாளாக மூவ் ஆகிட்டு வந்து அது வந்து தமிழகத்தையோ ஆந்திராவையோ போகும். அது மாதிரி ஒரு டைம் சீரிஸ் அனாலிசிஸ், இந்த மாதிரி அனாலிசிஸும் ரொம்ப தேவைப்படுது ஆக்சுவலாக. வந்து அது மாதிரி பண்ணும்போது அதான் வந்து நம்மளுக்கு என்ன தெரியும், அடுத்தது என்ன நடக்கும், அடுத்தது என்ன நடக்கும், ஒரு ஜோசிக்கார மாதிரி வச்சுக்கலாம் ஆக்சுவலாக இந்த ரெக்கரண்ட் Neural நெட்ஒர்க்ஸ்லாம். இதில் ஆப்வியஸாக இது மாதிரி ஒரு ரெக்கரன்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து டேட்டாவை வந்து நீங்கள் வந்து டைம் சீரீஸில் பாஸ் பண்ணணும். இப்படி வந்து எக்ஸு 1 to மெனின்றாங்க. ஒரு ஈவெண்ட் வந்து பல அவுட்புட்டு கிரியேட் பண்ணலாம் ஆக்சுவலாக. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து இப்போ மேட்ச்சில் வந்து விக்கெட் எடுத்தாருன்னா அடுத்த 4-5 பால் டாட் பால் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொடர்ந்து 3 பால் டாட் பாலாக இருந்தால் அடுத்த பால் வந்து விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Many to 1, many to many. தொடர்ந்து ஒருத்தர் வந்து நல்லா ஃபீல்டிங் பண்ணிகிட்டே இருக்காரு அப்படின்ற போது ரன் ரேட் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு மெனி டு மெனி. அது மாதிரி பல ஆக்ஷன்ஸ் தொடர்ந்து 2 மெய்டன் போடுறாரு அப்படின்னா அடுத்த 2 ஓவரில் வந்து விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி சில ஈவெண்ட்ஸ்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரெக்கரல் Neural நெட்ஒர்க்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. இதில் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ஒன் ஆஃப் the முக்கியமான விஷயம் என்னன்னா ஒரு டைம் சீரீஸ். இந்த டைம் சீரீஸில் வந்து இது வந்து இந்த டீன்றது டைமு 1 2 3 4லாம் வந்து இங்கே வந்து டைம் தான் குறிக்குது ஆக்சுவலாக. பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒன்னில் வந்து நடந்த ஒரு விஷயத்தினால Y1 output நடந்தது. அதாவது உதாரணத்துக்கு இது வந்து கிரிக்கெட்டில் வந்து மேட்ச் பால்ஸ்னு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பால் வந்து டாட் பால், அவர் வந்து நல்லா இந்த வேகத்தில் போட்டார், டாட் பால் ஆயிடுச்சு. X2 வந்து அடுத்தது வந்து அவர் வந்து இன்ஸ்விங்கர் போட்டார், அதனால ஒரு ரன் அடிச்சாங்க. அடுத்து அவுட் ஸ்விங்கர் போட்டார். இது மாதிரி ஒவ்வொரு பாலுக்கும் அதுக்கான அவுட்புட் இருக்கு. ஆனால் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேனோட மைண்டில் என்ன இருக்குன்னா, போன பால் என்ன நடந்தது, இந்த ஓவர் ரன் ரேட் என்ன, அவனோட மைண்ட் செட் என்ன அப்படின்றது இருக்கும். ஏன்னா போன பால் இன் ஸ்விங்கர் போட்டார்னா அடுத்த பால் அவுட் ஸ்விங்கர் போட்டார்னா அவர் என்ன எதிர்பார்ப்பாரு, இன் ஸ்விங்கர் போட்டிருக்கான் திருப்பி இன் ஸ்விங்கரே தான் வரும்னு எதிர்பார்ப்பார். அது மாதிரி Y3 வந்து பழைய ஈவெண்ட்ஸு, பழைய அதாவது இப்போ அடுத்த பேட்ஸ்மேன் வந்து அடுத்து என்ன பண்ண போறான்றது வந்து அந்த ஓவரில் நடந்த எல்லா பால்லையும் டிபெண்ட் ஆயிருக்கு. அதை வந்து என்கோட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி நெட்ஒர்க்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதை என்கோட் பண்ணுறதுக்கு தான் இது மாதிரி ரெக்கரல் Neural நெட்ஒர்க்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இன்னொரு யூஸ் கேஸ் வந்து லாங்குவேஜ் ஜென்ரேஷன். உதாரணத்துக்கு the cat chased the mouse அப்படின்னு இருக்கு. அது வந்து இது வந்து இப்போ அடுத்து என்ன வார்த்தை வரும்ன்றது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த சென்டென்ஸோட கான்டெக்ட் புரியணும். அதுக்காக எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. இதோட என்ன பெரிய ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம பேக் ப்ரொபகேஷன் மட்டும் முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கோம். பேக் ப்ரொபகேட் பண்ணும்போது ஒரு டைம் சீரீஸில் வந்து ஒரு 20 ஈவெண்ட்ஸ் இருக்குது. ஒரு 20 ஓவர் இருக்குன்னா 20 ஓவரும் 6 பால் 120 ஈவெண்ட்ஸ் இருக்குது.
அந்த ஈவெண்ட்டுக்கு 120 ஈவெண்ட்டுக்கும் பேக் ப்ரொவைட் பண்ணும்போது இது ரொம்ப டிஃபிகல்ட் ஆகிடும். அதனால் பேக் ப்ரொவைட் பண்ணும்போது இந்த டெக்னாலஜி வந்து ஒர்க் ஆகலை. கன்வல்யூஷன் அண்ட் Neural நெட்வொர்க்ஸ் பார்த்தோம். ஆக்சுவலாக இது வந்து there are two types of artificial neural networks. இது மெயினாக வந்து கன்வல்யூஷன் வந்து இமேஜ் ப்ராசஸிங்க்கும், ரெக்கரண்ட் Neural நெட்வொர்க்ஸ் வந்து டைம் சீரிஸ் டைமை வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறோம் ஆக்சுவலாக. நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த Generative AI இப்போ பண்ணுறோம். அந்த Generative AI technology தான் வந்து இப்போ மெயினாக வந்து சாட் ஜிபிடி மாதிரி இமேஜ் ஜென்ரேஷன், வீடியோ ஜென்ரேஷன் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. ஃபஸ்ட்டு ஜென்ரேட்டிவ் ஏஐல வந்து மெயின் டெக்னாலஜி வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ். இந்த படம்லாம் பார்த்து ரொம்ப பயந்துடாதீங்க. டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ஒரு ஆர்என்என், நம்ம வந்து இது பார்த்தோம் இல்லையா, ரெக்கரண்ட் Neural நெட்வொர்க் பார்த்தோம் இல்லையா, ரெக்கரண்ட் Neural நெட்வொர்க்குடைய ஒரு நீட்சின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? நீ மெயினாக இது எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, மெயினாக வந்து ஒரு சீக்வன்ஸ் டு சீக்வன்ஸ் டிரான்ஸ்லேஷனுக்காக, மொழி மாற்றம் செய்கிறதுக்காக. நான் Tamil இல் பேசுகிறது தெலுங்குல மொழி மாற்றம் செய்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு டெக்னாலஜி தான் அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் ஆக்சுவலாக. அதை தொடர்ந்து வந்து அதையே வந்து லாங்குவேஜ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் வந்து உதாரணத்துக்கு நீங்கள் வந்து தோனியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா அதே ஒரு 4-5 பக்கத்துக்கு தோனியை பற்றி அடிச்சு கொடுக்கும், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அது இது மாதிரி ஜென்ரேட் பண்ணக்கூடிய டெக்னாலஜியாக மாறிடுச்சு. அதனால தான் அதை ரொம்ப யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து நீங்கள் இதில் யோசிக்க வேண்டியது என்னென்னா, memory is attention through time. அதுதான் முக்கியமான விஷயம். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை மொழி மாற்றம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேர்டை மட்டும் மொழி மாற்றம் பண்ணால் போதுமா? இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நம்ம ராமாயணத்துக்கு போகலாம். ஆக்சுவலாக ராமாயணத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமர் வந்து சீதைக்காக வெயிட் பண்ணிருப்பாரு. அப்போ அனுமான் ரிட்டர்ன் ஆவார் லங்கால இருந்து சீதையை பார்த்து. அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லுவார். ஓகேங்களா? அதை அந்த கண்டேன் சீதையை வந்து சாதாரண யூஸ் பண்ணுற வேர்டு கிடையாது. சாதாரண ஒரு ஆளான தான் என்ன சொல்லியிருப்பாரு, சீதையை நான் லங்காவில் கண்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவர் ஏன் கண்டேன் சீதையை சொன்னார்னா, ராமர் வந்து ரொம்ப ஆங்ஷியஸாக வெயிட் பண்ணிருப்பார் இல்லையா, அவருக்கு வந்து அந்த ஒரு ஆங்ஷியஸை போக்கணுன்றதால தான் கண்டேன் ஆரம்பிச்சாரு. உடனே ராமர் சந்தோஷமாயிட்டார். இந்த மாதிரி ஒரு கண்டேன் சீதைன்ற வந்து ஒரு அவர் வாய் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஒரு கான்டெக்ஸ்ட், அங்கே என்ன நடந்துட்டு அந்த கான்டெக்ஸ்ட் புரிஞ்சாதான் அந்த மாதிரி வார்த்தையை வந்து அனுமன் சொல்லியிருக்க முடியும். அது மாதிரி ஒரு கான்டெக்ஸ்ட் புரிஞ்சு பேசக்கூடிய ஒரு அறிவுத்திறன் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் Neural நெட்வொர்க்கு வர முடியும்னா அதுக்கான டெக்னாலஜி தான் அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அட்டென்ஷன் கொடுக்கணும், என்ன நடந்திருக்கு, சுற்றி என்ன நடந்திருக்கு அப்படின்றத அட்டென்ஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதுக்கான கரெக்டான வேர்ட்ஸை வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். இதில் அட்டென்ஷன் சொல்கிறோம். இது அட்டென்ஷன் அப்படின்னு என்னென்னா, ஃப்ரூட்ஸ் ஆர் டெலிஷியஸ் அப்படின்றாங்க. அதில் ஃப்ரூட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஆர் டெலிஷியஸ்க்கும் நிறைய அட்டென்ஷன் இருக்குது. இந்த டயக்னல் விட்றேன்னா அதே வேர்டு அதே வேர்டு தான். ஆருக்கும் மற்ற வேர்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா அதில் கிடையாது. ஏன்னா ஃப்ரூட் அப்படின்னா இஸ்ன்னு ஆகிடும், ஃப்ரூட்ஸ்ன்னு இருக்கிறதுனால ஆர்னு வருது. அது மாதிரி ஃப்ரூட்டுன்றது தான் டெலிஷியஸ் குறிக்குது இல்லையா? இந்த டெலிஷியஸாக இருக்கிறது ஃப்ரூட்டு தான் குறிக்குது. ஸோ ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு வேர்டும் ஒரு சென்டென்ஸில் இருக்க வேர்டுக்கும் இன்னொரு வேர்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதை வந்து நிர்ணயம் பண்ணுது. முன்னாடி கன்வல்யூஷனில் இந்த இமேஜ் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு இல்லை ஃபுல்லி கனெக்டட் லேயர்லாம் என்ன பண்ணுவோம்னா, எல்லா இன்புட்டும் வந்து இது வந்து எப்படி வந்து மாற்றுது அப்படின்றத வந்து நம்ம கோர்வையாக ஒரே மாதிரி பார்ப்போம். ஆனால் இதில் அட்டென்ஷனில் வந்து ஒவ்வொரு இன்புட்டும் எப்படி இந்த அவுட்புட்டை மாற்று அப்படின்றது வந்து தனித்தனியாக பார்க்க போகிறோம். அதுதான் குளோபல் அட்டென்ஷன்றாங்க. அதே லோக்கல் அட்டென்ஷன்றது வந்து இந்த குறுகிய விண்டோவில் வந்து எப்படி வந்து அங்கே இருக்கிற செயல்கள் வந்து இதை இம்பேக்ட் பண்ணுது அப்படின்றத பார்க்கறது தான் ஆக்சுவலாக. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஃப்ரெஞ்சில் ஒருத்தர் பேசியிருக்காரு, அதை வந்து நம்ம இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். இதில் முக்கியமான பார்க்க வேண்டியதுன்னா, அல் did law home. ஹோம்ன்றது மேனை தான் குறிக்குது. ஆனால் அது ஹோமில் பார்த்தீங்கன்னா அது கடைசியில் வந்திருக்கு. அதே வந்து the man செட்னு சொல்லிட்டு அதை மாற்றி டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா. அதனால தான் வேர்டு பை வேர்டு டிரான்ஸ்லேட் பண்ணுறது பல மொழிகளையும் ஒர்க் ஆகாது. அதை பட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வேர்டுக்கான டிரான்ஸ்லேஷன்ஸ் எங்கே மேப் ஆகுது. சும்மா டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்துட்டோம். இது வந்து மெயினாக வந்து இப்போ இருக்கிற சாட் ஜிபிடி போன்ற டெக்னாலஜியில் வந்து ரொம்ப யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆக்சுவலாக அதில் வந்து ஜென்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா டெக்ஸ்ட் இருக்கு இல்லையா, நீங்கள் லைப்ரரியில் இருக்க டெக்ஸ்ட்டு, விக்கிபீடியா இருக்க எல்லா டெக்ஸ்ட்டையும் எடுத்து அந்த நெட்வொர்க் கொடுத்து இந்த மாதிரி வாக்கியங்கள்லாம் வந்ததுன்னா அடுத்தது என்ன வரும். உதாரணத்துக்கு, if Rama was waiting for Hanuman and Hanuman came and said அப்படின்னு நிறுத்திட்டீங்கன்னா அடுத்தது அதுவே வந்து சா சீதா அப்படின்னு சொல்லணும் இங்கிலீஷில். Tamil இல் ஜென்ரேட் பண்ணுறதான் தெரில, கண்டேன் சீதையும் சொல்லணும். ஸோ அந்த கான்டெக்ஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா அதுவே கரெக்டான வார்த்தையை அனுமன் மாதிரி சொல்லக்கூடிய திறமையை வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு பிளேஃபுல்லான நெட்ஒர்க்கு. இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, மெயினாக வந்து போலியான ஆவணங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காகவும் இல்லை புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று ஜென்ரேட் பண்ணி கற்றுக்கிறதுக்காகவும் நம்ம பண்ணுறோம். ஆக்சுவலாக சில சமயம் அனாமலி டிடெக்ஷனுக்காகவும் பண்ணுவோம். நான் அடுத்த எக்ஸாம்பிளில் காட்டுறேன் உங்களுக்கே புரியும். ஆக்சுவலாக மெயினாக அந்த நெட்ஒர்க் ஆர்கிடெக்சரில் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ஜென்ரேட் பண்ணும், இன்னொன்று அது பேர் ஜென்ரேட்டர், இன்னொன்று வந்து டிஸ்கிரிமினேட்டர். அது முடிவு பண்ணும் இது நல்லதா கெட்டதா ரியலாக ஃபேக்கான்ட்டு. உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ரியல் பேங்க் நோட்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஆரம்பத்தில் என்ன பண்ணுவோம்னா, ஜென்ரேட்டர் வந்து அவருக்கு தெரிஞ்சது ஒன்றும் தெரியாதுல்ல, அவர் ஏதோ ஒரு சிக்னலை வச்சு அவர் பேங்க் நோட்ஸ்லாம் கிரியேட் பண்ணுறாரு, அது ஃபேக்குன்னு வருது. டிஸ்கிரிமினேட்டர் ஆப்வியஸாக ரெண்டையும் கம்பேர் பண்ணி இது ஃபேக் பா தம்பி அப்படின்னு கற்றுக்குது. ஆக்சுவலாக அதே மாதிரி டிஸ்கிரிமினேட்டர் ஆரம்பத்தில் கற்றுக்கிட்டே வருது ஸ்லோவாக, கொஞ்சம் கொஞ்சமாக அதை கற்றுக்கிறத வச்சு ஜென்ரேட்டரும் சரி இது உனக்கு சரியில்லையா, அடுத்தது இன்னொரு நோட்டுக்கு தயார் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு நோட்டு பிரிண்ட் அடிச்சுட்டே இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக போக போக வந்து டிஸ்கிரிமினேட்டர் ஆரம்பத்தை தெரிஞ்சுக்கும் இந்த இமேஜெல்லாம் எப்படி கம்பேர் பண்ணி இது ரியலாக ஃபேக்கான்னு கண்டுபிடிக்கலான்ட்டு. இப்படியே இந்த டிஸ்கிரிமினேட்டர் அவர் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு அடுத்து ஜென்ரேட்டர் அவர் கற்றுக்க ஆரம்பிச்சுப்பாரு. ஏன்னா டிஸ்கிரிமினேட்டர் ஆப்வியஸாக வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவர் சந்தோஷப்படுத்தணும் இல்லையா. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து ஒரு 2-3 வருஷம் கழிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இதே மாதிரி நோட்டு பிரிண்ட் அடிச்சு பிரிண்ட் அடிச்சு கடைசியில் உண்மையான நோட்டு மாதிரி ஒரு போலி நோட்டையும் தயார் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அட்வர்சரினா ரெண்டு பேரும் சண்டை போட்டு கூடக்கூடியது. ஆக்சுவலாக இதில் யார் யார் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா ஒரு ஜென்ரேட்டரும் டிஸ்கிரிமினேட்டரும் சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம வந்து இந்த ஒரு ஜூ ஆஃப் Neural நெட்வொர்க்ஸ் பற்றி பார்த்துருக்கோம். இந்த நெட்ஒர்க்ஸ்னா என்ன, எதுக்கு எதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, வந்து ஒருத்தன் சுத்தியில் இருக்கவன் பார்க்குறதெல்லாம் ஆணியாக தெரியுமாங்க. அது மாதிரி எது எதுக்கு எது எது தேவையோ அது அதுக்கு யூஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக சிலதுக்கு திருப்புளி தேவைப்படலாம், சிலதுக்கு ஸ்பேனர் தேவைப்படலாம், சில பேருக்கு சுத்தியில் தேவைப்படலாம். அது மாதிரி என்னென்ன ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நெட்ஒர்க்ஸை செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் சொல்லிக்க வேண்டிய ஆசைப்பட்றேன். நன்றி. அடுத்த வீடியோ பார்ப்போம்.